ஹமாஸ் இல்லையென்றால் காசாவை யார் நடத்தப் போகின்றார்கள்? வெளியான இஸ்ரேலின் ரகசிய திட்டம். காசா மீது இஸ்ரேல் புதிதாக தொடங்கிய Gideon's Chariots என்ற ராணுவ தாக்குதல் பலரை காவு கொள்ள கடுமையான நடவடிக்கை. இவை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் மீது நடத்தப்படும் போரானது வெற்றி பெற்ற பிறகு காசா பகுதியில் என்ன நடக்கப் போகின்றது என்றவாறான கேள்விக்கு பதிலாக இஸ்ரேல் அரசு பார்வையில் உள்ள ஒரு ரகசிய ஆவணம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. இந்த ஆவணத்தை ஈரோ நியூஸ் செய்தி நிறுவனத்தினர் பார்த்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஆவணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதில் ஹமாஸ் கட்டுப்பாடு முடிவடைந்த பிறகு காசாவை எப்படி இயக்குவது, யார் நடத்த வேண்டும், யாரை அனுமதிக்க கூடாது என்பதெல்லாம் திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த ஆவணத்தில் அப்படி என்ன இருக்கின்றது என்பதை பார்த்தால் காசா பகுதிகள் முழுவதும் இஸ்ரேல் ராணுவம் நேரடியாக கட்டுப்படுத்துவதே திட்டமாக காணப்படுகின்றது. காசாவை ஐந்து பகுதிகளாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி நிர்வாக குழுக்கள் அமைப்பது, ஹமாஸ், பலஸ்தீன் அரசு, ஐநா உதவி அமைப்புகள் போன்றவற்றுக்கும் இங்கு இடமில்லை என்றும் அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசா மக்களுக்கு புதிய கல்வி மற்றும் மனப்பான்மையை மாற்ற திட்டமும் அங்கே காணப்படுகின்றது. உள்ளூர் நிர்வாகிகள் இஸ்ரேலுக்கு எதிராக இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதே இதன் முக்கிய கொள்கையாக பார்க்கப்படுகின்றது. ஹமாசுடன் தொடர்பு இல்லாதவர்கள் மட்டுமே காசாவிற்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என்பதே இஸ்ரேலின் முக்கிய நோக்கமாக உள்ளது. யாரை அனுமதிக்க மாட்டார்கள்? இதை பற்றி பார்க்கின்ற போது பலஸ்தீன் அரசு, ஐநா அகதிகளுக்கான உதவி அமைப்பு, பலஸ்தீனிய சுயாட்சி அரசு என்பவற்றை அனுமதிக்கப் போவதில்லை என்று அந்த ஆவணத்தில் கூறப்பட்டுள்ளது. காசாவில் பலஸ்தீன் நாடு அமைக்க வேண்டும் என்பது முட்டாள்தனமான யோசனை என்று அந்த ஆவணத்தில் கூறப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இங்கு எப்படி இந்த திட்டம் செயல்படுத்தப்பட போகின்றது என்பதை பார்த்தால், முதற்கட்டமாக காசா முழுவதும் இஸ்ரேல் ராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மக்கள் நகர முடியாத நிலையை உருவாக்கி மார்ஷல்லா போன்ற கடுமையான பாதுகாப்பை உருவாக்குதல். இரண்டாம் கட்டமாக ஐந்து சுயாட்சி கவுன்சில்கள் அமைக்கப்படுவதாகவும் அவை கல்வி, மருத்துவ, நகராட்சி சேவைகளை நிர்வகிக்கும், ஆனால் இஸ்ரேல் எல்லாவற்றையும் கண்காணிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மூன்றாம் கட்டத்தில் எப்போது ஹமாஸ் தவறுகின்றதோ புதிய தலைமுறை உருவாகும், அப்போது பலஸ்தீனர்கள் தாங்களே தங்களை நிர்வகிக்க அனுமதி கொடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கு யாரெல்லாம் உதவப் போகின்றார்கள் என்று பார்த்தால் America, France, Germany, England, Italy போன்ற நாடுகள் உதவப்போவதாகவும், அரபு நாடுகளில் எகிப்து, யுஏஇ, பாரின், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் உதவப்போவதாக அந்த ஆவணம் கூறுகின்றது. இஸ்ரேல் இந்த திட்டத்தில் ஐநாவை கூட சேர்க்க விரும்பவில்லை. சில முக்கிய நாடுகள் மட்டும் இதில் சேர வேண்டும் என்று திட்டம் கூறுகின்றது. மார்ச் இரண்டு முதல் காசாவுக்கு உதவிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஐநா இது பற்றி கூறுகின்ற போது காசா தற்போது ஒரு பசி பட்டினியால் வாடுகின்ற இடமாக மாறியிருக்கிறது. மக்கள் தினமும் இறப்பதற்காகவே வாழ்வதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் இதற்கு என்ன கூறுகின்றது என்று பார்த்தால் உதவிகளை ஹமாஸ் தவறாக பயன்படுத்துவதாக கூறுகின்றது. இந்த ஆவணம் இஸ்ரேல் அரசால் தயாரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ திட்டமல்ல என்ற மற்றொரு கருத்தும் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசின் பரிசீலனையில் உள்ள முக்கிய திட்டங்கள் ஒன்றாக இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் வலதுசாரி தலைவர்களே இதில் முழுமையாக ஒத்துழைப்பு தருவதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் இந்த திட்டம் மூலம் சொல்வது ஒரே ஒரு விடயம்தான், முதலில் ஹமாஸ் ஆட்சி முழுமையாக முடிவடைய வேண்டும், அதற்கு பிறகே காசாவுக்கு ஒரு எதிர்காலம் இருக்க முடியும் என்பதை இஸ்ரேலின் கருத்தாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரையில் போராட்டம் தொடரும் என்ற முடிவுக்கு சென்றுள்ள இஸ்ரேல் மே பதினேழு, அதாவது இன்று முதல் ஆபரேஷன் Gideon's Chariots என்ற பெயரில் ஒரு காசா பகுதியை மீண்டும் ஒரு பெரிய இராணுவ நடவடிக்கையை உட்படுத்துகின்ற நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றது. இராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையின் அடிப்படையில் பல்வேறு இலக்குகள் மீது விமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மேற்கொள்ளப்படும் என்றும் பெரும்பகுதி நிலங்களை கைப்பற்றி காசா மீது ஆட்சி கட்டுப்பாட்டை உறுதி செய்யும் நடவடிக்கையாக இது செயல்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐடிஎஃப் மற்றும் உளவுத்துறை இணைந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கும் என்றும் இந்த நடவடிக்கையானது நேற்று அதிகாலை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது நேற்று அதிகாலை மட்டும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள், வான்வெளி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியதாக த ஜெருசலேம் போஸ்ட் கூறுகின்றது. மரீவ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் நேற்று காலை முதல் அறுபது விமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. காசாவின் ஃபெத் லாகியா மற்றும் ஜபாலியா பகுதிகள் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றன. பிபிசி செய்தி நிறுவனம் மேற்கொண்ட ஒரு ஆய்வில் காசாவின் அல்சலாத்தின் பகுதியில் வீடுகள் உடைக்கப்பட்டதாக மக்கள் கூறுகின்றார்கள். பலஸ்தீன் மருத்துவத்துறையும் இது பற்றி கூறுகின்றது. அதாவது இந்த தாக்குதல்களில் நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்ததாகவும் மேலும் பலர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போர் நடவடிக்கைக்கு தயாராகும் முன் காசாவின் வடக்கு பகுதியில் வாழுகின்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களது இல்லங்களை விட்டு தெற்கு பகுதிகளுக்கு தஞ்சம் தேடுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக விமானங்களின் மூலம் காசா மீது கீழே வீசப்பட்ட பல துண்டு பிரசுரங்களும் காணப்படுகின்றன. இந்த பகுதி மிக ஆபத்தானது, உங்களின் பாதுகாப்பிற்காக உடனடியாக தெற்குக்கு இடமாற்றிக் கொள்ளுங்கள் என்று அந்த துண்டு பிரசுரத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. இது பற்றி ஐடிஎஃப்பின் ஒரு உளவுத்துறை அதிகாரி எவ்வாறு கூறுகின்றார் என்றால், நாங்கள் கைப்பற்றும் பகுதிகளிலிருந்து வெளியேற மாட்டோம், அந்த இடங்கள் பாதுகாப்பு மண்டலங்களாக மாற்றப்படும், இது ரபாவில் நடந்தது போன்று செயல்படும் என்று கூறுகின்றார். இதற்கான இலக்கு ஹமாஸ் மீண்டும் உருவாக முடியாத சூழலை உருவாக்குவதாகும் என்றும் அவர் கூறுகின்றார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இது பற்றி கூறுகின்ற போது, இந்த தாக்குதல்கள் மற்றும் மனிதநேய உதவிகள் மறுக்கப்படுவது ஆகியவை மக்கள் இனத்தை கடந்து இடமாற்றம் செய்கின்ற நடவடிக்கையாக தெரிகின்றது என்றும் இது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என்றும் கூறுகின்றார். இதேவேளை ஐநா உரிமை பேச்சாளர் ஜெரிமி லாரன்ஸ் இதை பற்றி கூறுகின்ற போது, இது ஒரு போர்க்குற்றம் மட்டுமல்ல, இன அழிப்பு தடுப்புச் சட்டத்தை மீறுகின்ற குற்றம் என்று கூறுகின்றார். உலக நாடுகள் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் கூறுகின்றார். எனினும் நெதன்யாகுவின் அமைச்சரவை கூட்டத்திலும் இந்த நடவடிக்கையின் நோக்கம் குறித்து சில உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக இஸ்ரேல் செய்திகள் கூறுகின்றன. யெஷ் ஆடிட் மற்றும் நேஷனாலிட்டி யுனிட்டின் கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். போர் நோக்கங்கள் தெளிவாக கூறப்படவில்லை என்றும் இன்று வரையில் எவ்வளவு முன்னேற்றம் எட்டப்பட்டுள்ளது என்பது வெளிப்படையாக தெரியவில்லை என்றும் இது கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோருகின்றார்கள். இதேவேளை பாதுகாப்பு வட்டாரங்களின் தகவல்களின்படி இஸ்ரேல் தற்போது பத்தாயிரம் கூடுதல் ராணுவ வீரர்கள் தேவை என்று கூறுவதாகவும் இந்த போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் நீடிக்கலாம் என்றும் இதற்கான சாத்தியங்கள் பரவலாக காணப்படுவதாகவும் பேசப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் மேற்கொண்ட மத்திய கிழக்கு பயணத்தை முடித்த பிறகு இந்த தாக்குதல் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
Gideon's Chariots என்ற பெயரிடப்பட்ட இந்த புதிய ராணுவ நடவடிக்கை காசா மக்களின் வாழ்க்கையை மேலும் சீர்குலைக்கும் சூழ்நிலையை உருவாக்குகின்றது. தொடரும் தாக்குதல்கள், பொதுமக்கள் இடப்பெயர்வு, சீரழியும் குடியிருப்புகள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு உலக நாடுகளும் ஐநாவும் கூட கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இஸ்ரேலின் நோக்கம் ஹமாஸ் அழிப்பு என்றாலும் அதன் பெயரில் நடைமுறைக்கு வந்திருக்கின்ற செயல் திட்டம் பலஸ்தீன் மக்களுக்கு எதிரான ஒரு நிலையான கட்டுப்பாடாக பார்க்கப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி.